ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்தர் பிரச்சோதயாத். ஓம் காலியே ச வித்மஹே சம்சன் வாசின ச தீமஹி தன்னோ காலி பிரச்சோதயாத். ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒருவருக்கு கையில் என்ன விதமான ரேகைகள் அல்லது குறிகள் இருந்தால் அவங்க ஃபாரின் போயிட்டு நல்லா சம்பாதிப்பாங்க, வெல் செட்டில் ஆவாங்க அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் மிக தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். படத்தில் காட்டியுள்ளவாறு சந்திரமேட்டிலிருந்து ஒரு ரேகை, சந்திரமேட்டிலிருந்து ஒரு விதிரேகை அல்லது துணை விதிரேகை மேலெழும்பி சென்று அது அங்கே இருக்கக்கூடிய மற்றொரு விதிரேகையோட கனெக்ட் ஆகி அங்கே ஃபிஷ் சிம்பல் அல்லது ட்ரையாங்கிள் முக்கோணம் சிம்பல் ஏற்பட்டதுன்னா டெஃபினட்டாக அந்த ஜாதகர், அந்த கைரேகைக்குரியவர் வெளிநாடு பிரயாணம் பண்ணுவார், தூரதேசம் பிரயாணம் பண்ணுவார், அடிக்கடி ஃபாரின் ட்ராவல் பண்ணுவார். அதே போல் வெளிநாட்டிலே சில ஆண்டுகள் தங்கி பணியாற்றிட்டு தன்னுடைய தாய்நாட்டுக்கு ரிட்டர்ன் ஆகி சுயமாக தொழில் பண்ணுவார். அப்படி இல்லைன்னா தன்னுடைய தாய்நாட்டுக்கு ரிட்டர்ன் ஆகி ஏற்றுமதி இறக்குமதியில் தான் எந்த நாட்டில் இருந்தாரோ அந்த நாட்டு பொருளை தன்னுடைய தாய்நாட்டில் வாங்கி வைக்கிறது அல்லது தன்னுடைய தாய்நாட்டு பொருளை அந்த நாட்டில் விற்பனை பண்ணுறது, இப்படி பலவிதமான தொழில்கள் செஞ்சு பலவிதமான லாபத்தையும் அடைவார். ஸ்வீட் அண்ட் ஷார்ட்டாக சொல்லப்போனால் வெளிநாடு பயணத்தால் யோகம், வெளிநாடு செல்வதால் யோகம், வெளிநாட்டில் மிகப்பெரிய செல்வந்தராக ஆகக்கூடிய யோகம், இப்படி பலவிதமான யோகத்தையும் பலவிதமான தொழில் லாபத்தையும் இங்கே இருக்கக்கூடிய முக்கோணம் மற்றும் ஃபிஷ் சிம்பல் சொல்லுது. அடிஷ்னலாக அவருக்கு கட்டை விரலில் கண் போன்ற சிம்பல் இருந்தால் அல்லல்ல குறையாத மிகப்பெரிய குபேரபுரிக்கே சொந்தக்காரர் ஆவார். அதாவது சில கோடி ரூபாய்க்கு அதிபர் ஆகிறதுன்றதற்கு சில ஐம்பது கோடி நூறு கோடிக்கு அதிபர் ஆகுன்றது, ஆயிரம் கோடிக்கு அதிபர் ஆகணும் அப்படின்ற விதிலாம் இந்த அமைப்பின் கீழே வரும். உங்களுக்கு இது மாதிரி கைரேகை அமைப்பு இருந்தால் டெஃபினட்டாக நீங்கள் ஃபாரின் போவீங்க, நல்லா சம்பாதிப்பீங்க, உங்களுடைய தாய்நாடுக்கு இந்தியாவுக்கு வந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுவீங்க. அப்படி இல்லைன்னா இங்கேருந்து பொருளை அங்கே வாங்கி வைப்பீங்க அல்லது அங்கே இருக்கிற பொருளை வாங்கி இங்கே வைப்பீங்க. இப்படி நேரடியாகவோ மறைமுகமாகவோ வெளிநாடு சம்மந்தமான வருமானம், லாபம், சந்தோஷம் அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி எங்களை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் ரெகுலராக அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களை வந்தடையும். நன்றி நண்பர்களே.